வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு பன்னாட்டு நிறுவனமான பைக்கோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 80க்கு மேலேயே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender both male and female இருவருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். Qualification ITI, diploma, arts and science, அதாவது any degree, BA, BBA, BCom, BSc, BCA படித்தவங்களும் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 25 வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா 2021லேருந்து 2025 வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். பிளான்ட்டோட லொக்கேஷன் சென்னையில் வல்லம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. Diploma and arts and science, அதாவது Any degree முடித்தவங்களுக்கு ஃபஸ்ட் இயரில் 18,500 ரூவா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். செகண்ட் இயர் 19,500 ரூவா take home salary. Third year 21,500 ரூவா உங்களுடைய டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இது போக இயர்லி ஒன்ஸ் இன்சென்டிவும் 12,000 ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும் உங்களுடைய அட்டனன்ஸை பேஸ் பண்ணி. ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான stipend first year 17,000, second year 18,000, third year 19,000 வரைக்கும் கிடைக்கும். இயர்லி ஒன்ஸ் இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா 12,000 ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும். உங்களுடைய அட்டனன்ஸை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டுமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். Nature of work production, quality, assembly டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஷிஃப்ட்டு டயத்தில் ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் சரௌண்டிங் ஏரியாவுக்கு கேப் வசதி இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறப்ப ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு உங்களோட ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.